ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிருதத்தை நம்ம பருகி கொண்டிருக்கிறோம். சுவாமி சமர்த்த மகாராஜ் அப்படின்னு சொல்லும்போது ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா மகாராஜ் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா மகாராஜ் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா அப்படின்னு அந்த சுவாமி சமர்த்தருடைய நாமங்களை நம்ம சொல்லிண்டோ இல்லை லிக்கித்த ஜெபம் மாதிரியோ எழுதிண்டோ நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்மளுடைய மனோபிஷ்டங்கள் நியாயமான விஷயங்கள்லாம் சித்தியாகும். அதில் இருக்கிற தடைகள்லாம் நீங்கி நம்ம பரம சந்தோஷமாக நம்மளுடைய ஆன்மீகத்தில் முன்னேறலாம் அப்படிங்கிறத ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இந்த நல்ல விஷயத்தை சொல்லி நம்ம இந்த எபிசோடு ஆரம்பிக்கிறோம். இதில் ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம போன எபிசோடில் பேசினோம், சுவாமி சமர்த்தர் என்ன மாதிரி லீலாகள் பண்ணி இஸ்லாமியர்கள்லாம் கொஞ்சம் வந்து அங்கே அவர் மேலே கோபப்பட்டு அவர் அட்டாக் பண்ணுறதுக்கெலாம் வந்தாங்கன்னலாம். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பிற ஜாதி பக்தர்கள் மட்டும் இல்லை, வெளிநாட்டிலேருந்து கூட ஒரு ஐரோப்பிய அதிகாரி, அவர் வந்து ரயில்வே அதிகாரி, அவர் சுவாமி சமர்த்தரை பற்றி கேள்விப்பட்டு அவர் மனசில் ஒரு ஏக்கத்தோடு வந்து சுவாமி கிட்ட வந்து நிற்கிறார். சுவாமி நமஸ்காரம் பண்ணுறார். சுவாமி நமஸ்காரம் பண்ணி எழுந்தோடனே சுவாமி அவர் மூஞ்சியை பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டு, உனக்கு என்ன ஒரு பையன் வேணும் அவ்வளோதானே, ஒரு வருஷத்தில் உனக்கு ஒரு பையன் பிறப்பான் போ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறார். இவருக்கு அப்படியே ஷாக் அடித்த மாதிரி ஆகிட்டது. எஸ்பெஷலி அந்த ஐரோப்பாலேருந்து வரவாலாம் அவ்வளோ ஈஸியாக விஷயங்களை நம்ப மாட்டா. அதுவும் நம்ம ஆன்மீகம்னா அவள் என்னமோ நினச்சிட்டு இருக்கா, நம்ம வந்து ஏமாத்து வேலை பண்ணுறோன்னு நினச்சிட்டு இருப்பா. ஆனால் ஏதோ அவருடைய புகழை, சுவாமியோட புகழை எல்லாருக்கிட்டையும் கேள்விப்பட்டோன்னே இவருக்கும் ஒரு நீட் இருக்குது. அதே மாதிரி பூர்வ ஜென்மத்தில் என்ன பந்தமோ சுவாமி அவரை ஷீரடி பாபா சொன்ன மாதிரி குருவியோட காலில் நூலை கட்டி இழுப்பேங்கிற மாதிரி இழுத்துருக்கார். வந்து நின்ன உடனேயே இவர் மனசை படித்து சுவாமி உடனே உனக்கு ஒரு மகன் பிறப்பான், நீ போயிட்டு வா ஒரு வருஷத்தில் அப்படின்றார். கரெக்டாக அதே மாதிரி சுவாமியோட வாக்கு பொய்யாகுமா? ஒரு வருஷத்தில் அவருக்கு அழகாக ஒரு பையன் பிறக்கிறான். அந்த ரெண்டு மாத குழந்தையும் எடுத்துகிட்டு அவரும் ஒரு ஒய்ஃபுமா வந்து சுவாமிகிட்ட நமஸ்காரம் பண்ணி ரெண்டு மூணு நாள் தங்கியிருந்து சுவாமிக்கு சேவைகள்லாம் பண்ணி தரிசனங்கள்லாம் பண்ணிவிட்டு போகிறார். அதோடு இல்லாமல் அவங்கள்ட்ட இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஹானஸ்ட்டாக ஒரு விஷயம் நடந்துருத்துனாக்க அதை அவங்க பெருமையாக பேசிகிட்டே இருப்பாங்க. அவர் சுவாமியை பற்றி ரொம்ப பெருமையாக சுவாமியுடைய லீலையை வந்து எல்லார்கிட்டையும் சொல்ல ஆரம்பித்தார். இந்த மாதிரி நான் போய் நின்னேன், என் மனசை படித்து சுவாமி இது மாதிரி எனக்கு குழந்தை பிறக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணார், குழந்தையும் பிறந்துடுத்து, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நாங்கள், சுவாமி is really great அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னோடனே அதை கேள்விப்பட்டு நிறைய பேர் வந்து ஃபாரினர்ஸும் வர ஆரம்பித்தாங்க, யூரோப்பியன்ஸும். அந்த காலகட்டங்களில் என்ன கம்யூனிகேஷன் ஃபெசிலிட்டிஸ் இருந்தது? ஒன்றும் இல்லை, வாய் மூலமாக சொல்கிறது தான். அதே மாதிரி இஸ்ரேல்லேருந்து ஒரு கண்டாக்டர் வரார். வந்து சுவாமி பக்கத்தில் இருந்து நமஸ்காரம் பண்ணிட்டு பக்கத்தில் நின்னோடனே சுவாமி அவரை பார்த்து, ஆ எவ்வளோ பேர் கண்ணை நோண்டி விட்ட அப்படின்றார். இவருக்கு சு பயங்கர ஆச்சரியமாக போய்டுது. இவர் உடனே சொல்கிறார், சுவாமி நான் ஐ டாக்டருங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. அவர் சுவாமியை பற்றி எவ்வளோ புரிஞ்சிருக்கும். சுவாமி உடனே அந்த வயிறு குலுங்க சிரிக்கிற மாதிரி சிரிக்கிறார். ஏன்னு கேட்டால் இவர் வந்து அந்த காலகட்டங்களில் சர்ஜரியிலலாம் வந்து சக்ஸஸ் ரேட் வந்து அவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் இருக்காது. இப்போல்லாம் நிறைய டெவலப்மெண்ட்ஸ்லாம் ஆகிடுது. அதனால் சுவாமி இவர் பண்ணின ச சர்ஜரிஸில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் ஞாபகம் வச்சுட்டு எத்தனை பேர் கண்ணை நோண்டி விட்ட அப்படின்னு கேட்குறாரு. அது மாதிரி சுவாமியுடைய புகழ் வந்து அங்கிங்கேனாதபடி எல்லா இடங்கள்லையும் ஃபாரினர்ஸ்டையும் யூரோப்பியன்ஸ், பார்சி, அது மாதிரி எல்லார்கிட்டையும் பரவி அவரை சேவிக்க வந்த நண்பர்கள்லாம் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னாக்க அந்த தத்தஸ்வரூபத்துடைய அபரிமிதமான கருணையை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. அதுக்கு தான் எப்போவுமே எந்த விதமான விஸ்தீரணமும் கிடையாது அவருக்கு, எந்த விதமான பவுண்ட்ரியும் கிடையாது, பவுண்ட்லெஸ், லிமிட்லெஸ், எல்லார் மேலேயும் கருணை காமிச்சு சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணக்கூடியவர் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பிரமாணம். அதே மாதிரி நானா புவா தந்துல் வாட்கர் அப்படின்னு ஒரு பக்தர், அவர் நல்லா வர்க்காரி சம்பிரதாயத்தில் பஜன்ஸ் எல்லாம் பாடக்கூடியவர். பாடினார்னா அவ்வளோ பரவசமாக பாடுவார். நாம சங்கீர்த்தனம் வந்து ரியலி it's a current. நாம சங்கீர்த்தனம் நீங்கள் எங்கே கேட்க முடிஞ்சாலும் நீங்கள் கேட்டேன்னாக்க, அதுவும் எஸ்பெஷலி இந்த பாண்டுரங்க பஜன்ஸ், அபங்கங்கள், அந்த கீர்த்தனைகள்லாம் கேட்டேன்னா அந்த வைப்ரேஷனே வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி அந்த நானாபுவா என்ன பண்ணுறார், அங்கேருந்து வந்துட்டு சுவாமி சமர்த்தரை நமஸ்காரம் பண்ணிவிட்டு சுவாமி சமர்த்தரை பார்த்த உடனே அவர் கண்ணிலேருந்து பொல பொல பொலன்னு தண்ணி வந்துடுது. அப்போ வந்து சுவாமி சமர்த்தர் அவருடைய பர்சனாலிட்டி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆஜானு பாகுவா, நல்ல பிரம்ம தேஜஸோட அழகாக குண்டலங்களோட அவர் நிற்கிறத பார்த்த உடனே அவருக்கு பரம சந்தோஷமாயிடுறது.
இவர் வந்து சோல்கர் வீட்டில் பார்க்குறாரு. அவரை பார்த்துட்டு பரம சந்தோஷமாயிடுறது. ஆன உடனே அவர் சொல்கிறார், சுவாமிக்கு வந்து நம்ம எப்படியாவது அபங்கங்கள்லாம் பாடி காமிக்கணும், சுவாமி அதை கேட்பாரா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு ஒரு மனக்லேசத்தோட தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறார். வீட்டுக்கு வந்துட்டு அடுத்தாப்புல பார்த்தேன்னாக்கா ரெண்டு நாள் கழித்து சுவாமி நேராக அவர் வீட்டுக்கு வந்துடுறார். சுவாமியே அவர் வீட்டுக்கு வந்த உடனே இவர் வந்து வீணை, மிருதங்கம் அந்த மாதிரி தாளவாத்தியங்கள்லாம் எடுத்து வச்சுட்டு பிரமாதமாக அபங்கங்கள் பாட ஆரம்பிச்சிடுறார். அபங்கங்கள் பாட ஆரம்பித்தோடனே எஸ்பெஷலி நீங்கள் இந்த பஜன்ஸ் பாடுறவாள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பிக்கும் போது சாதாரணமாக ஆரம்பிப்பாங்க. அது அதோடைய உச்சஸ்தாயில் போகும்போது அவளை அறியாமல் பரவச நிலையில் அவளே அந்த சங்கீத சாகரத்துக்குள்ளே அப்படியே அமிழ்ந்து போயிடுவாள். அந்த மாதிரி அந்த பஜன்ஸில் வந்து அந்த நானாபுவாவே அமிழ்ந்து போய் பிரமாதமாக பாடிட்டு இருக்கும்போது அவர் அறியாமல் கண்ணிலேருந்து தனி தனியாக வருது. டக்குன்னு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துறார். மயக்கம் போட்டு விழுந்தவுடனே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அப்படியே சமாதி நிலையில் இருக்கிற மாதிரி இருக்கிறார். ஏன்னா சுவாமி பக்கத்தில் உட்காந்து கேட்குறார், இவர் தன்னுடைய முழு மனசோட ஈடுபாட்டோடு அந்த பாட்டை பாடுறார். அந்த பாட்டெல்லாம் பாடும்போது அங்கே இருக்கிறவ எல்லாருமே அப்படியே மெய்சில் இருக்க உட்காந்துருக்கும்போது அந்த இடமே it is completely filled with vibrations. அந்த வைப்ரேஷன்ஸில் அவரும் அந்த சாகரத்தில் மூழ்கி சமாதி நிலையில் ஆகிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழித்து எழுந்திருந்து திரும்ப தன்னுடைய பாடல்கள்லாம் கண்டினியூ பண்ணுறாரு. அப்போ அந்த கணேஷ் புவா ஜோஷிங்கிறவர் அவர்கிட்ட வந்து, ஆமாம் என்னாச்சு உங்களுக்கு, ஏன் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க, என்னதான் நடந்தது கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்றார். அப்போ அவர் சொல்கிறார், நான் அபங்கங்கள் பாடின்னு இருக்கும்போது உச்சஸ்தாயில் பாடின்னு இருக்கும்போது அப்படியே திடீர்னு சுவாமி சமர்த்தரை பார்த்தேன். அந்த இடத்துல சுவாமி சமர்த்தரை காணும். அதுக்கு பதிலாக ஒரு பிரமாதமான கருநீல வண்ணத்தோட பட்டு பீதாம்பரத்தோட பாண்டுரங்கனே உட்காந்துருக்கார். அந்த மத்ச குண்டலங்கள் ரெண்டும் போட்டுண்டு தேஜஸ்வியாக பாண்டுரங்கனே இருந்ததை பார்த்தோன்னே என்னால் என்னை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்படி ஒரு காட்சி நான் என்னோடய வாழ்க்கையில் கண்டதே கிடையாது. சுவாமி பரபிரம்மஸ்வரூபம் தான், பிரத்யக்ஷ தத்தஸ்வரூபம் தான் சுவாமி. இந்த மாதிரி சுவாமி எனக்கு காட்சி கொடுத்து எனக்கு அனுகிரகம் பண்ணதே என்னுடைய பூர்வ ஜென்ம பலன்கள்னால தான். நான் ரொம்ப தன்யனானேன். இன்றைக்கி என்ன இந்த பரவச நிலையை நான் இது வரைக்கும் என்னோடய வாழ்க்கையில் நான் அனுபவிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமிதமாக அவர் சுவாமியுடைய கருணாவிலாசத்தை பற்றி புகழ்ந்து ஜோஷி புவா கிட்ட சொல்கிறார். சொல்லி எல்லாருமா சேர்ந்து ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த், ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த், ஜெய் குருதத்தா ஸ்ரீ குருதத்தான்னு எல்லாம் அப்படி ரொம்ப பரவசம் அடைகிறாங்க. இதில் சுவாமி ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துருக்கோம், பாண்டுரங்கிற அவர் பல பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துருக்கார். அதே மாதிரி ஷீரடி சாய் வந்து ராமராக காட்சி கொடுத்துருக்கார். அதே மாதிரி சாவடி ஊர்வலத்தும் போது கூட நம்ம பார்த்துருக்கோம், ஷீரடி சாயியுடைய முகத்தில் பாண்டுரங்கரோட ஜோதி தெரியும் அப்படின்லாம் சொல்லி. இதிலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டால், எல்லாமே ஒரே சக்தி தான். அந்த ஜீவசக்தி, தெய்வ சக்தி, பிரபஞ்ச சக்தி தன்னை வெளிப்படுத்தி கொள்ளும்பொழுது ஒவ்வொரு ரூபங்களில் வருது. அந்த ஒவ்வொரு ரூபங்கள்லேயும் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு ரூபங்கள் மேலே அலாதி பிரியம் இருக்கும். அந்த பிரியங்கள் எல்லாமே சேர்ந்து பார்த்தோம்னாக்க எந்த சுவாமிகிட்ட போனாலும், எந்த பிரத்யக்ஷ நடமாடும் தத்த ஸ்வரூபங்கள்கிட்ட நம்ம போனாலும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை, குல தெய்வத்தை அவகிட்ட தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த லீலா, பாண்டுரங்க லீலா வந்து ஒரு பிரமாணம். இது மாதிரி பல லீலைகள் வந்து சுவாமி புரிஞ்சிருக்கார் அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர். உள்ளுக்குள்ளே நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய பக்தியை கண்டுபிடிச்சி நம்ம மனசில் இருக்கக்கூடிய இயக்கங்களை தெரிஞ்சுட்டு ஆன்மீகத்தில் எந்தெந்த யார் யாருக்கு என்னென்ன தரிசனங்கள் கொடுக்கணும், ஆன்மீகத்தில் யார் யாரை எந்தெந்த லெவலுக்கு முன்னேற்றணும், யார் யாருக்கு எந்தெந்த ஆன்மீக ஆழ்ந்த சந்தேகங்கள் இருக்கும், அதை கேட்டு பதில் தெரியாமல் சில பேர் தவிச்சுட்டுருப்பா. அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கெல்லாம் கருணை புரிஞ்சு சுவாமி அவளுக்கு தரிசன பாக்கியத்தோடு இல்லாமல் அவள் மனோபீஷ்டங்களையும் பூர்த்தி பண்ணி ரொம்ப சந்தோஷப்படுத்துகிறார். அது மாதிரி அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தை நம்ம அடுத்த எபிசோட்லேயும் தொடரலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.